ஒரு பிரபலமான குருஜி இருந்தார். ஒரு மனுஷன் அவர்கிட்ட போய் மண்டிக்கிட்டு கேட்டான், எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதனால் வருந்தி கிடக்கிறேன், எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. குருஜி மெல்ல சிசியரை கூப்பிட்டு ஒரு கப்பு நிறையா சுடுதண்ணி கொண்டு வா அப்படின்னார். சிசியர் கொண்டு வந்த சுடுதண்ணியை அப்படியே வந்தவன் கையில் ஊற்ற போனார். அவன் பதறி பின்னாடி போயிட்டான். குருஜி எந்த அலட்டமே இல்லாமல் தன் கையில் அந்த சுடுதண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்தார். வந்தவன் பதறிட்டான். குருஜி என்ன அது வலிக்குமே அப்படின்னு சொல்லி கத்துனான். குருஜி மெல்ல சொன்னார், சுடுதண்ணி ஊற்றினா வலிக்குன்றது எனக்கும் தெரியும், ஆனால் அதை வருந்துவதா துன்பமாக ஏற்றுக்குவதா அப்படின்றது என்னுடைய ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி மெல்ல சிரிப்போட சொன்னார். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வலிகள் என்பது நிரந்தரம், தவிர்க்க முடியாது. ஆனால் அதை வருத்தப்பட்டு துன்பமாக ஏற்றுக்கிறது அப்படின்றது உன்னுடைய ஆப்ஷன், நீ தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னார். வந்தவன் தெளிவடைஞ்சு போயிட்டான். உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. இது பொய்க்காத வானம்.